திருவாவினன்குடி சிறக்கும் முருகா குருபரா குமரா குழந்தை வேலாயுதா சரவணை சண்முகா சதாசிவன் பாலா இரவலர் தயாபரா ஏழை பங்காளா பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா வரமெனக்கு அருள்வாய் வாமனன் மருகா. 2000 வெள்ளம் யோகம் படைத்தவா திரண்டாறு கமனம் தீர்க்கம் படைத்தவா லட்சத்திரு நான்கு நற்றம்பி மாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரவாகு மிகுதல கர்த்தனாய் சூரசங்காரா துஷ்ட நிஷ்டூரா கைலாயமேவும் கனக சிம்மாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா அகத்திய மாமுனி கருந்தமிழ் உரைத்தவா சுகத்திருமுருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நலமென வினவி கை கீழ் வைக்கும் கணமிசை குதவா திரு அருணகிரி திருப்புகழ் பாட இரும்புகள் நாவில் எழுதி புகழ்ந்தவா. 1008ஆம் அருள் சிவத்தலத்தில் பாயிரம் தோத்திரம் பாடப் புகழ்ந்தவா 8000 சமன் ஏதிர்கழுவேற்றி விண்ணோர் குமாரன் வியாதியை தீர்த்தவா. குருவாம் பிரம்மனை கொடும் சிறை வைத்தே உருப்பொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன் கருதி மெய்யோகம் சொல்லியது ஒரு முகம் அருள் பெருமையில் மீது அமர்ந்தது ஒரு முகம் வள்ளி தெய்வானையை மருவியது ஒரு முகம் தெல்லு நான்முகன் போல் சிருட்டிப்பது ஒரு முகம் சூரனை வேளால் துணித்தது ஒரு முகம் ஆரணம் ஓதும் அருமறையடியார் தானவர் வேண்டுவது தருவதொரு முகம் ஞான முதல்வர்க்கு நற்பிள்ளை பழனி திருப்பரங்கிரிவாழ் தேவா நமோ நமோ பொருட்செந்தில் அம்பதி பிறப்பாய் நமோ நமோ. ஏரகம் தனில் வாழ் இறைவா நமோ நமோ கூரகம் மாவினன் குடியாய் நமோ நமோ சர்வசங்கரிக்கு தனையா நமோ நமோ ஒரு சோலை மலைமேல் உகந்தாய் நமோ நமோ. எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நமோ சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனி எழுந்தருளி உல்லாசத்துறும் ஓங்கார வடிவே மூலவட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியை சாலமுக்கோண தந்த முச்சக்தியை வேலாயுதமுடன் விளங்கும் குகனை சீலமார் வயலூர் சேந்தனை தேவனை கைலாசமேருவாகாசத்தில் கண்டு பைலாம் பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணுருவேத்தி நாற்கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்ப்புரை செங்கண்மால் திருவும் சேர்ந்து செய் அர்ச்சனை அக்னி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல் வாயுருத்திரி வாயரு கோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்தமர்ந்த சதாசிவன் பாகமாம் வெண்மை பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்னி குதிரை ஆகாசத்தேவி மிக்கமாய் கருநெல்லி வெண்சாரை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல் வழியாவர் சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐயஞ்சு கற்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திர சூரியர் தம்முடன் அக்னி அந்திரனைக் கண்டு அறிந்தேடமாய் சிந்தையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வாசிவ என்று தேருமுகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறுமுகமாய் அகத்துளே நின்று வாசல் ஒன்பதையும் வலமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடன் விளையாடி மேலை கருநெல்லி வெண்சாரை உண்டு வாழை குழந்தை வடிவையும் காட்டி நரைதிரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனதில் பிரியா வங்கணமாக நினைத்தபடி என் நெஞ்சத்திருந்து அதிசயம் என்று என் அடியார் கிறங்கி மதியருள் வேலும் மயிலுடன் வந்து நானே நீ எனும் லட்சணத்துடனே தேனே என்னுளம் சிவகிரி எனவே ஆராதாரத்து ஆறு முகமும் மாறாதிருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டுனை துதிக்க தனதென வந்து தயவுடன் இறங்கி சங்கொடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நினைத்தாலும் என் முன்னே வந்து அஷ்டாவதானம் அறிந்துடன் சொல்ல தட்டாத வாக்கும் சர்வாபரணமும் இலக்கணம் இலக்கியம் இசையறிந்துரைக்க துலக்கிய காவியம் சொற்பிரபந்தம் எழுத்துச் சொற்பொருள் யாப்பலங்காரம் வாழ்த்தும் என்னாவினில் வந்தினிதிருந்தே அமுத வாக்குடன் அடியார்க்கு வாக்கும் சம்சார சாரமும் தானே நிசமென வச்சிர சரீரம் மந்திர வசீகரம் அக்ஷரம் யாவும் அடியேனுக்குதவி வல்லமை யோகம் வசீகர சக்தி நல்ல உன் பாதமும் நாடிய பொருளும் சகல கலை ஞானமும் தானெனக்கருளி ஜெகதல வசீகரம் திருவருள் செய்து வந்த கலிப்பினி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில்மயிலேறி கிட்டே வந்து கிருபை பாலிக்க அட்டதுட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துட்ட தேவதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்ட பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூலிவிடும் பில்லி வஞ்சனை பேதாளம் துன்பப் பிசாசுகள் நடுங்க பதை பதை தஞ்சிட பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்து அங்கு உருட்டி நொறுக்கிச் சூளத்தால் குத்தி தூளு தூளுருவி வேலாயுதத்தால் வீசிப் பருகி மழுவிட்டேவி வடவாக்கினி போல் தழுவி அக்னியாய் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெரும் காளி வள்ளச் சக்கரம் மதியணி சம்பு சதா சிவ சக்கரம் பதிகர்ம வீரபத்திரன் சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெருந்திகிரி அக்னி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்ம அடிக்கும் எல்லா சக்கரமும் ஏகரூபமாயின் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனதில் இருந்து தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம் இம்பமாகருடனம் வேவும் உச்சாடனம் வம்பதாம் பேதானம் வழி தரும் மாரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர் வித்வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதி உடனே ஜெபித்து கந்தனின் தோத்திரம் கவச்சமாய் காக்க எந்தன் மனத்துள் ஏது வேண்டியதும் தந்துரட்சித்தருள் தயாபராச்சரணம் சந்தம் எனக்கருள் சண்முகாச்சரணம். சரணம் சரணம் ஷட்கோண இறைவா சரணம் சரணம் சத்துரு சங்காரா சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.